Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் யோசுவா புஸ்தகம் அதிகாரங்கள் 9 முதல் 12ஆம் அதிகாரங்களுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 9ஆம் அதிகாரத்திலே இதோ கிபியோனியர் இஸ்ரவேலரை யோசுவாவை ஏமாற்றி வஞ்சித்த காரியத்தை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. யோர்தானுக்கு இப்புறத்திலே மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் லீபனோனுக்கு எதிரான பெரிய சமுத்திரத்தின் கரையோரங்களிலும் உள்ள ஏத்தியரும் எமோரியரும் கானானியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருமாருடைய சகல ராஜாக்களும் அதை கேள்விப்பட்ட போது அது ஒருமனப்பட்டு யோசுவாவோடு இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ண ஏகமாய் கூடினார்கள். ஆனால் எரிகோவுக்கு ஆயிக்கும் யோசுவா செய்ததை கிபியோனின் குடிகள் கேட்டப்பட்ட போது அவர்கள் தந்திரமான ஒரு யோசனை பண்ணி அதன் மூலமாக செயல்பட்டார்கள். யோசுவாவும் மற்ற இஸ்ரவேலின் தலைவர்களும் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி இந்த கிபியோனுடைய காரியத்தை குறித்து தேவனுடைய சித்தம் என்ன என்று அறிய தவறிவிட்டதை நாம் பார்க்கிறோம். அநேக காரியங்களிலே நமது வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய சித்தம் இது என்று சொல்லி அறிய முற்படாமல் நமது சொந்த யோசனையின்படி செய்து சில காரியங்களில் நாம் தோல்வியை அடைந்து விடுகிறோம், பிரச்சனைகளிலே மாட்டிக்கொள்கிறோம். தேவ சமூகத்திலே தரித்திருந்து ஜெபத்தோடு கூட தேவனுடைய வசனங்கள் தருகிற ஆலோசனையிலும் கூட தேவ சித்தத்தை நம்ம நிதானித்து அறிய வேண்டும். கர்த்தருடைய மகிமை உண்டாவது. பரலோக தேவனுடைய சித்தத்தை அறியும்படியாக, சித்தத்தை செய்யும்படியாக அதுவே தனது போஜனம் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே விதமாக இங்கே இந்த கிபியோனுடைய வஞ்சகச் செயல் நமக்கும் ஒரு எடுத்துக்காட்டாய் இருக்கிறது, ஒரு எச்சரிப்பாய் இருக்கிறது. தொடர்ந்து 10வது அதிகாரத்திலே யோசுவா ஆவியை பிடித்து சங்காரம் பண்ணி எரிகோவுக்கும் ராஜாவுக்கும் செய்தபடி ஆயிக்கும் ராஜாவுக்கும் செய்ததையும் கிபியோனின் குடிகள் இஸ்ரவேலோடு சமாதானம் பண்ணி அவர்களுக்குள் வாசமாயிருக்கிறதையும் எருசலேமின் ராஜாவாகிய அதோனி செதேக் கேள்விப்பட்ட போது, கிபியோன் ராஜதானி பட்டணங்களில் ஒன்றைப் போல் பெரிய பட்டணமும் ஆயியை பார்க்கிலும் பெரிதாயிருக்கிறபடியினாலும் அதில் மனுஷர்கள் எல்லாரும் பலசாலிகளாயிருந்தபடியினாலும் மிகவும் பயந்தார்கள். ஆகையால் எருசலேமின் ராஜாவாகிய அதோனி செதேக் எபிரோனின் ராஜாவாகிய ஓகாமுக்கும் யர்மூத்தின் ராஜாவாகிய பீராமுக்கும் யாகீரின் ராஜாவாகிய எப்பியாவுக்கும் ஏகோனின் ராஜாவாகிய தெபோருக்கும் ஆள் அனுப்பி, நாங்கள் கிபியோனை சங்கரிக்கும்படி நீங்கள் என்னிடத்தில் வந்து எனக்கு துணை செய்யுங்கள், அவர்கள் யோசுவாவோடும் இஸ்ரவேல் புத்திரரோடும் சமாதானம் பண்ணினார்கள் என்று சொல்லி அனுப்பினான் என்று சொல்லி அங்கு ஒரு யுத்தம் ஏற்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதே, உன் கைகளில் அவர்களை நான் ஒப்புக் கொடுத்தேன் என்று ஆண்டவர் ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யோசுவா கில்காலிலிருந்து ரா முழுவதும் நடந்து திடீரென்று அவர்கள் மேல் வந்து விட்டான். அங்கே யுத்தம் நடக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த யுத்த களத்திலே பகல் நேரம் நீடித்திருக்கும்படியாக அங்கே சூரியனை நிறுத்துகிற காரியத்தை, சந்திரன் நிறுத்துகிற காரியத்தை குறித்து இங்கே யோசுவா செய்த காரியத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்தார். யோசுவாவினுடைய ஜெபத்தை கேட்டவர் அவர் அற்புதங்களை செய்கிறவர். இதோ அவர்கள் எதிரிகளை முறியடிக்கும்படியாக பெரிய கற்களை வானத்திலிருந்து விழ பண்ணினார். ஆண்டவர் ஜெயத்தை தம் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாக இயற்கைக்கு மாறான செயல்களையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று சொல்லி கட்டளை கொடுத்த பொழுது அப்படியே நின்றதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. கர்த்தர் மகிமை. நாம் அற்புதங்களின் மூலமாக அற்புதங்களின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறவர். கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் ஆளி ஊழியம் செய்யும் போது அநேக அற்புதங்களை அவர் செய்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அற்புதங்கள் இல்லாமல் அது ஊழியம் இல்லை. அற்புதம் செய்கிற வரம் உண்டு. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 5 எமோரிய ராஜாக்களையும் ஜெயிக்கிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். நாமும் கூட ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் மகிமை உண்டு. யெகோவா நிசி என்றாலே அவர் ஜெயக்கொடியானவர் நம்மோடு இருக்கிறார். ஜெயத்தை தருகிறவர் நம்மோடு இருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. அவர் நமக்காக யுத்தங்களை நடத்துவார். ஜெயத்தை நமக்காக கட்டளையிடுவார். கர்த்தர் மகிமை உண்டாவுங்க. எல்லா தெற்கு நகரங்களெல்லாம் அங்கே யோசுவா பிடிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். 11வது அதிகாரத்திலே வடதேச ராஜாக்கள் தோற்கடிக்கப்படுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே கானானை பிடிக்கும்படி இங்கு தொடர்ச்சியாக பல முற்றுகைகள், படையெடுப்புகள், தாக்குதல்களை நடத்த வேண்டியிருந்தது. இந்த செயல்கள் 5 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வந்தன. காலேபின் வயதிலிருந்து இதை கணக்கிட முடிகிறது. கானானை கைப்பற்ற தொடங்கியதிலிருந்து காலேபுக்கு எப்ரான் கொடுக்கப்பட்டது வரைக்கும் 5 ஆண்டுகள் என்பதை 14வது அதிகாரத்திலே, உபாகம புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே நாம் காண முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 12வது அதிகாரத்திலே தோற்கடிக்கப்பட்ட ராஜாக்களுடைய பட்டியலை நாம் பார்க்கிறோம். மொத்தம் 31 ராஜாக்களை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. கர்த்தர் அதே ஜெயத்தை ஆண்டவராகிய தேவன் நமக்கும் தருவார். சத்துருடைய கிரியைகளை நாம் மேற்கொள்ளுவோம். எல்லா சத்துருடைய கிரியைகளையும் வஞ்சகத்தையும் தந்திரத்தையும் அடையாளம் கண்டு கொள்ளுவோம். உன்னதரான தேவன் தாமே நமது காரியங்களை ஜெயமாக இருக்க பண்ணுவாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.